அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம அஹ்தினா ஃபீமன் ஆஃபைத் வ தவல்லனா ஃபீமன் தவல்லைத் வ பாரிக் லனா ஃபீமா அத்தைத் ஃபன்னக தக்லி வலா யுக்தா அலைக். ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா ஹபீபினா மௌலானா முர்ஷிதினா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். ரதீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வ ரஹ்மா வ அன்னல்லாஹ ரஊஃபுர் ரஹீம். வகால ஐலன் வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வ ரஹ்மத்துஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா லமஸ்ஸக்கும் ஃபீமா அஃபதுல்தும் பிஹி அதாபுன் அலீம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் மகத்துவம் என்னும் அருளும் கண்ணியம் பொருந்திய இஸ்லாத்தில் நிரந்தரமாக நம்மை அல்லாஹ் ஓர் இறை அச்சமுடையவர்களாக அல்லாஹுவை அஞ்சி ரசூலுக்கு வழிபட்டு அவனது கடமைகளை செய்கின்ற ஓர் அருள் பாக்கியம் பெற்றவர்களாக நம்மை இஸ்லாத்திலே நிலைக்கச் செய்திருக்கின்றான் என்றால் அது அல்லாஹ் நமக்கு அருளிய அருள் குடைகளில் மிக சாலச் சிறந்த அருள் குடைகளாக நமக்கு அருளியிருக்கின்றான்.
நமக்கு அவ்வப்போது சில சோதனைகள் உலகத்திலே வருவது உண்டு. இந்த சோதனைகளையும் வேதனைகளையும் கண்டு நாம் மிரண்டு விடக்கூடாது. காரணம், சோதனைகளும் வேதனைகளும் ஒரு கால் நம்மை சரி செய்வதற்காக இருக்கலாம், அல்லது நாம் தவறுகளை களைந்து தனித்தோனாகிய அல்லாவை அறிந்து ரசூலுக்கு வழிபடக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது இஸ்லாம் என்றால் என்ன என்பதை அறிந்து செயல்திறன் கொண்டவர்களாக இருக்கலாம். ஆக இந்த இஸ்லாத்தின் தன்மைகளிலே வேரூன்றி இருக்கின்ற அமல்களை நாம் கடைபிடிக்கும் போதுதான் உண்மையான இஸ்லாமிய ஆண் பெண்கள் அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை தைரியமாக செய்ய முற்படுவார்கள். அகம்பாவம், மமதை நம்முடைய நஃப்சானியத்தில் வேறு அறுக்கப்பட வேண்டும். அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் வழிபடுவதுடன் ஆற்றல் மிக்க இஸ்லாத்தை, யாரும் குறை காண முடியாத இஸ்லாத்தை நாம் ஓர் நிரந்தர வாழ்விலே சத்தியத்தின் அடிப்படைகளை கொண்டு நாம் செயல்படுத்துவதற்குண்டான திறன்களை நாம் செயல்படுத்த வேண்டும். அது தவறுகின்ற பொழுதுதான் நம்முடைய வாழ்வுகளெல்லாம் கேள்விக்குறியாக மாற்றி அமைக்கப்படுகின்றது. ஒரு மனிதன் தான் எடுத்த முடிவை, குறியை சரியாக செயல்படுத்த முனைகின்ற பொழுது பல்வேறான இன்னல்களுக்கும் சோதனைகளுக்கும் ஒரு கால் அகப்படலாம், அல்லது எளிதாக அவனுக்கு நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கலாம். தோண்டிவிடக்கூடாது. நாம் எடுத்த கொள்கை லட்சியம் சரியாக நிறைவேற்றும் வரை நாம் அவைகளை கணித்து கண்காணித்து நாம் பல இன்னலுக்கும் போராட்டத்திற்கு மத்தியிலே அதிலே வெற்றி காண வேண்டும். நாம் கொண்ட கொள்கை மன உறுதியோடு இருக்க வேண்டும். அதை பற்றித்தான் அல்லாஹ் மிக தெளிவாக சொல்கிறான். வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மா, அல்லாஹுடைய தனிப்பெரும் ஃபதுலும் ரஹ்மத்தும் நம்மின் மீது இல்லை என்றால் ஃபித்துன்யா வல்லாஹிரா, இவ்வுலகிலும் மறுமையிலும் நமக்கு அல்லாஹ்வுடைய தனிப்பெரும் கருணையும் சிறப்பும் இல்லை என்றால் லமஸ்ஸகும் ஃபீமா அஃபலத்தும் ஃபீஹி அதாபுன் அலீம், நம்மை எளிதாக வாட்டி வதைக்கின்ற துன்பங்களும் தண்டனைகளும் நம்மை எளிதாக வந்து அடைந்துவிடும்.
அல்லாஹ் மேலே இரண்டு விஷயத்தை சொல்கிறான். அல்லாஹ்வுடைய ஃபதுலு ரஹ்மத்து, கீழே ரெண்டு விஷயத்தை சொல்கிறான். அதாபு நீங்கா தண்டனை. அந்த இரண்டை நாம் வெற்றி கொண்டு விட்டால் இந்த இரண்டு நம்மை விட்டும் வெகு விரைவாக விரண்டோடிவிடும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதே போன்றுதான் அடுத்த ஒரு ஆயத்தில் சொல்கிறான் அல்லாஹ், வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும், அல்லாஹ்வுடைய தனிப்பெரும் கருணையும் சிறப்பும் உங்களுக்கு இல்லை என்றால், அல்லாஹ்வுடைய தனிப்பெரும் கருணையும் சிறப்பும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துஹு ரஹ்மத்தும் அஃபும் ஆஃபியத்தும் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாம் எதிலையும் முன்னேற முடியாது. வ அன்னல்லாஹ ரவுஃபுர் ரஹீம், அல்லாஹு தாலா மிக ஈவு இரக்கம் உடைய மன்னிக்கக்கூடிய ரவுஃபாக ரஹீமாக இருக்கான். இந்த இரண்டு ஆயத்துக்களின் கருத்துக்களை நமது வாழ்விலே நாம் எடுத்து சிந்தித்து பார்ப்போமேயானால் நிச்சயமாக ஷைத்தானுடைய அடிச்சுவற்றை வழிமுறைகளை ஷைத்தானுடைய ஏவல்களிலிருந்து நம்மை பிற்படுத்தி வாழும்படி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு இங்கே உத்தரவிடுகின்றான். இந்த உத்தரவின் தோற்றங்கள் தான் ஷைத்தானுடைய அடிச்சுவற்றை நாம் அறவே பின்பற்றக்கூடாது. அவனுக்கு நாம் அடிபணிவதிலிருந்து நாம் பெருவாரியாக நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கு அல்லாஹ்வுடைய ஃபதுல் தேவை, ரஹ்மத்து தேவை. இந்த ஃபதுலும் ரஹ்மத்தும் நமக்கு இணைந்து விட்டால் நம்முடைய நிலைகளில், எண்ணங்களில், உடம்புகளில் ஒரு சிறிய மாற்றத்தை கூட சைத்தானால் கொண்டு வர முடியாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைக்க யஹ்தி மை யஷா வ இலைஹி யுனீப், அல்லாஹ் நாடியவர்களை தேன் தன் பேருபகாரம் என்னும் உதவியை கொண்டு பாதுகாத்து தன்னோடு இணைத்துக் கொள்கின்றான். அங்கே ரசூலும் அல்லாஹ்வும் நம்மை இணைத்து பாதுகாக்கும் போது ஷைத்தானுக்கு அங்கே வழிவகைகள் இல்லாமல் வேறறுக்கப்பட்டு விடுகின்றது. எனவேதான் இஸ்லாமிய சரியத்தின் சட்டங்களை, ஹலால் ஹராம்களை சரியாக கடைபிடிக்கக்கூடிய விஷயத்தில் நாம் கண்ணுங்கருத்துமாக நம்மை செயல்படுத்துவதற்குரிய திறன்களை அதிகப்படுத்தணும்.
மனோ இச்சையோடு இந்த உலகத்தில் யார் ஒரு பாவத்தை செய்ய சந்தோஷமாக முற்படுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை, அல்லாஹ்வுடைய வேதனை இந்த உலகத்தில் கடுமையாக இருப்பதுடன் மர்மியில் அல்லாஹ் நெருக்கி அவர்களை பிடிச்சிருவான். எத்தகைய வெற்றியுமே அவர்களுக்கு கிடைக்காது. அல்லாஹ்வையும் ரசூலையும் நாம் அஞ்சி நடக்கும்போது தனிப்பெரும் கருணை கொண்டு அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். அந்த பாதுகாக்கக்கூடிய வழிகளிலே தான் முதல் தரம் ஈமான், இரண்டாவது தரம் ஈகான், மூன்றாவது தரம் அமல், நான்காவது தரம் சாலிஹ். இந்த நான்கும் ஒரு மனிதனுக்கு இணைகின்ற பொழுது இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், இந்த சாலிகே அமல், அமலே சாலிஹ் ஒரு மனிதனுக்கு வந்து முடியுமேயானால் அவன் வத்தவாசவ் பில் ஹக், சத்தியத்தோடு பொறுமை காப்பான். வத்தவாசவ் பிஸ்ஸபர், பொறுமையோடு அல்லாவையும் ரசூலையும் அடைந்து அவர்களை அடைய வளைத்து இணைத்து கொள்வான். சகோதர சகோதரிகளே, எவ்வளோ பிரமாண்டமான விஷயத்தை ரொம்ப எளிதாக அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகின்றான். ஆனால் நாம இந்த உலக அற்ப வாழ்க்கைக்காக நம்மை ஜீர்ணிக்க முடியாத உலகத்தில் எந்த வெற்றி வாகைகளும் வாகை சூடி நாம் வெற்றி கொள்ள முடியாத இந்த உலகத்தில், ஃபெயிலியராகக்கூடிய இந்த உலகத்தில் சதம் என்று நாம் எண்ணி இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமேயானால் அல்லாஹ்வுடைய அருள் எங்கு நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் சரியாக புரிந்து அந்த புரிதலை வாழ்வாக நாம் மாற்றி தவறுகளை களைந்து சரியாக நாம் கடைபிடிப்பதற்கு எத்தனித்து வாழ்வோமேயானால் இந்த உலக வாழ்வில் பல்வேறான உயர்வுகளை, வெற்றிகளை நாம் பார்க்க முடியும். அந்த வெற்றியின் அடிப்படை நமக்கு எங்கே இருக்கின்றது? அந்த அடிப்படையை கொண்டு நாம் எப்படி வாழ முடியும்? என் உயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த வாழ்வை நமக்கு இஸ்லாம் போதித்து கொண்டிருக்கின்றது. அல் இஸ்லாம் இன்கியாதுன் அவாமீரிஹி வஜித்தினா பின் நவாஹிஹி, விலக்கல்களை விட்டு ஏவலை எடுத்துக்கொள்வது. அல்லாஹ் எதை ஏவுனானோ அதை எடுத்துக்கிறது, எதை விலகி இருக்கும்படி சொன்னானோ அவைகளை விட்டு விடுவது. இந்த இரண்டும் ஒரு மனிதனுக்கு அலிகா அணிகாலான்களாக பொறுப்படுத்தி எடுத்து செயல்படுவார்களேயானால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இவர்களுக்கு மகத்துவமான அருள்மிக்க வெற்றியை கொடுப்பதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா காத்து கொண்டிருக்கின்றான். இதன் அடிப்படையில் தான் சத்திய சஹாபாக்கள் தங்கள் வாழ்க்கையினை ஆக்கி கொண்டார்கள். அல்லாஹ் அனுமதிக்காததை, ரசூல் வெறுத்ததை ஒரு காலமும் இவர்கள் செயல் திட்டத்திற்கு எடுக்கவே இல்லை. வெறுத்ததை வெறுத்தார்கள், ஒதுக்கியதை ஒதுக்கினார்கள். வெற்றி வாகை சூடித்தரக்கூடியவை வெற்றியாக அவர்கள் நினைத்து சிரமேற்கொண்டு செயல்பட்டார்கள். அதன் காரணமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு அருள் என்னும் பாக்கியத்தை மிக விரிவாக கொடுத்தான். அதைத்தான் இங்கே ஃபழ்ல் என்று அல்லாஹ் குறிப்பிடுறான். இந்த ஃபழ்ல் பல்வேறான பிரிவுகளில் இருக்கு. அந்த ஃபழ்ல் பல்வேறான பிரிவுகளில் நாம் எப்படி ஒரு முனையிலே அடைந்து கொள்வது என்பதை குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாசின் முன்னோர்கள் வாழ்ந்த அந்த சரித்திர சான்றிதழ்களை சிந்தித்து செயல்படுத்துவதற்குண்டான அருள் பாக்கியத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு மிகப்பெரிய ஒரு ஃபழ்ல் வெற்றியை கொடுப்பான். அவனுடைய ரஹ்மத் நம்மை வந்து அடைய இம்மை மறுமை இவைகளில் நம்மளை நொம்பலங்கள் தொடாமல் இருக்க அல்லாஹுடைய ஃபழ்ல் சிறப்பு நமக்கு அவசியமாக தேவைப்படுகின்றது. அந்த ஃபதுலை ரஹ்மத்தை கொண்டு முழுமையாக நாம் அடைவதற்குண்டான அந்த நற்பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தந்த தந்தருள்வதோடு ஃபதுலையும் ரஹ்மத்தையும் ஒருங்கிணைத்து ரவுஃபுர் ரஹீமிடத்தில் நாம் பெற்றுக்கொள்வோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய அமல் நாமாக்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைகளை மன்னித்து நம்மை உயர்ந்த நற்குணத்தில் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. நம்முடைய அமல் நாமாக்களிலே தவறுகள் இருந்தால் மன்னித்து நமக்கு விளக்க சக்திகளோடு கொடுத்து நாமும் நம்முடைய குடும்பமும் பேரம்பேத்தி பிள்ளை குட்டி முழுமை சகிதமும் கியாம நொடிநாள் வரை ஜெய்சீலர்களுடைய கூட்டத்தில் முத்தகீன்கள கூட்டத்தில் நாம் பீடநடை போட்டு நல் அருள் அடைய வெற்றி பெறுவோமாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாம். வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்துனி மினல் முஸ்லிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.